சிவன் மீதான vishnu வின் பக்தி. சிவன் கடவுள்கள் மற்றும் ஈராட்சசர்கள், தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருதரப்பினராலும் வணங்கப்படுகிறார். உயர்நிலை மற்றும் கீழ்நிலையில் உள்ளவர்கள் அனைவருக்கும் அவர்தான் முதற்கடவுள். vishnu வே அவரை வழிபடுவது வழக்கம். vishnu எப்படி சிவனின் பக்தனாக இருந்தார் என்பதை விவரிப்பதற்கு மிக அழகான கதை ஒன்றுள்ளது. ஒருமுறை vishnu சிவனுக்கு ஆயிரத்து எட்டு தாமரைகளை அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். அவர் தாமரை மலர்களைத் தேடிச் சென்றதில் உலகம் முழுவதும் தேடிய பிறகும் அவர் ஆயிரத்து ஏழு தாமரை மலர்களைதான் கண்டெடுத்தார். ஒரு மலர் மட்டும் கிடைக்கவில்லை. அவர் ஆயிரத்து ஏழு மலர்களையும் சிவனுக்கு முன்பாக சமர்ப்பித்தார். ஒரு மலர் விடுபட்டிருந்ததால் சிவன் கண்களைத் திறக்கவில்லை. அவர் வெறுமனே புன்னகைத்தார். அப்போது vishnu, நான் கமலக்கண்ணனாக அறியப்படுகிறேன், அதாவது தாமரைக் கண்களைக் கொண்ட கடவுள். என் கண்கள் தாமரையைப் போல் அழகுடையவை. ஆகவே என் கண்களில் ஒன்றை அர்ப்பணிப்பேன் என்று கூறிவிட்டு உடனே தனது வலது கண்ணை பறித்தெடுத்து லிங்கத்தின் மீது வைத்தார். இந்த விதமான அர்ப்பணிப்பால் மகிழ்ந்து போன சிவன் புகழ்வாய்ந்த sudarshana chakra த்தை vishnu வுக்கு வழங்கினார்.